எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி சிக்ஸ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்க் அபவுட் யுவர்செல்ஃப். உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, check சரிபார்க்கவும். லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் யுவர்செல்ஃப். உங்களை check பண்ணிக்கங்க, சரி பார்த்துக்குங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு இடம் போனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஏர் check பண்ணிக்கங்க. இங்கேருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்களாலும் சரி, சேஃபாக போய் உட்காந்துருங்க. தென் மணி இருக்கான்னு பார்த்துக்குங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்கான்ட்டு, மொபைல் எல்லாம் சேஃப்டியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி check பண்ணிக்கங்க. உங்களை நீங்கள் தரவாக check பண்ணிக்கங்க. அதேமாதிரி ஸ்கூலுக்கு போனாலும் சரி, ஸ்கூல் பேக்கில் கரெக்டான புக்ஸ் இருக்கா, ஹோம்ஒர்க் பண்ண நோட்ஸ் நோட் புக்கெலாம் வச்சுட்டோமா, எல்லாம் பார்த்துக்குங்க. சரி பார்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆமாம், பேனா பென்சில் எல்லாம் வச்சுருக்கோமா, தென் வந்து ஏதாவது தேவைப்படும் வாட்டர் இருக்கா, எல்லாமே பார்த்து check பண்ணிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டோமா, ஒரு தடவை check பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போங்க. எக்ஸாமுக்கு படிக்கும்போதும் சரி, ஹால் டிக்கெட் எடுத்துட்டோமா, எழுதும் போதும் சரி, எக்ஸாமுக்கு போகும்போதும் சரி, ஹால் டிக்கெட் இருக்கா, எல்லாமே check பண்ணிவிட்டு சரி பார்த்துட்டு தான் போகணும். ஒரு ஜாப் இன்டர்வியூ போகும்போது ரெஸ்யூம் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா, கரிக்குலம் வேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ரெஸ்யூம் தான் சொல்லுவாங்க, கரிக்குலம் வேட்டுன்னுவாங்க, எடுத்துகிட்டு போயிருக்கோமா, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்கோமா, சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போயிருக்கோமா. பஞ்சுவாலிட்டி, எங்கே வேலைக்கு போனாலும் பிஃபோராக போயிடணும். ஏன்னா நீங்கள் அவசர அவசரமாக போகும்போது திடீர்னு பஸ் வராமல் இருக்கலாம், டிராஃபிக்கில் இருக்கலாம். அந்த ஜாபுக்கு போது கரெக்ட் டைமுக்கு நீங்கள் போயிடணும், சரி பார்க்கணும். எங்கே போனாலும் சரி, ஒரு வேலைக்கு போனாலும் சரி, பஞ்சுவாலிட்டின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி தான் நாம் ஒவ்வொரு விஷயமும் நம்மளை சரி பார்த்து டே பை டே நம்ம எப்படி இருக்கோம் ஏதா இருக்கோன்ட்டு நீங்கள் தான் உங்களை சரி பார்க்கணும். உன்னை பற்றி யோசி திங்கப்படுவது சார். உங்களை check சரி பார்க்கவும், நீங்கள் தான் சரி பார்த்துக்கணும். எதுவாக இருந்தாலும், வெளியில் போகிறதா இருந்தாலும், வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறதா இருந்தாலும், குக்கிங்காக இருக்கட்டும், நைட்டில் வந்து சிலிண்டர் ஆஃப் பண்ணி வச்சிடணும், இதெல்லாம் வாட்ச் பண்ணணும். குடும்பத்தை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு குட் வே, குட் டிசிஷன், ஒரு நல்ல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்குது. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். நீங்கள் சேடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சாங்ஸ் மூலிமா சரி பார்த்து உங்களை நீங்களே மோல்டு பண்ணி நல்ல ஒரு வழிக்கு கொண்டு போகலாம். உண்மையாலேங்க, ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும்போது பாட்டு கேட்கணும், இசையை ரசிக்கணும், கேட்கணுன்னுவான். ஆனால் அவன் ஓவராக டிப்ரெஷனில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த லைன் பாட்டோட வரிகள் புரியும்.
ஸோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே சரி பார்த்துக்கணும். ஏந்து டிரைவராக இருந்தாலும் சரி, டிரைவர் ஃபஸ்ட்டு வந்து ஏர்லாம் check பண்ணிக்கணும். நாலு டயரில் கரெக்டாக இருக்கா, ஸ்டேரிங் ஒர்க் ஆகுதா, ஃப்ரண்ட்டில் check பண்ணிக்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்ஜின் check பண்ணிக்கணும். இதே மாதிரி தாங்க நம்ம லைஃப்பில் ஒன்று ஒன்றும் check பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்மளை நாமளே check பண்ணணும். இன்றைக்கி நம்ம தூங்குகிறோம், தூங்கும் போது எல்லாம் கரெக்டாக இருக்கா, அடுத்த நாள் கரெக்டாக இருக்கா, நம்ம பொருள் நம்ம திங்ஸ் எல்லாம் இருக்கா, எல்லாமே check பண்ணிட்டு ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருக்கணும். நாம் கண்டிப்பாக பல பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆனால் உங்களை நீங்களே சரிபார்க்கவும் check பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களை நீங்களே சரி பார்த்து சரியான வழியில் போனாதாங்க நீங்கள் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கலாம். இங்கே நேர்மை இருந்ததுன்னா யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஆ சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் நம்ம ஒத்துக்கணும், மன்னிப்பு கேட்டணும். அதான் அந்த இதுலேருந்து வெளியில் வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு ஈகோ பார்த்துட்டு ஆ நான் பெருசாக நீ பெருசாக பார்த்துக்கிட்டு உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு சரி பார்த்துக்கணும், சரியான வழியில் இருக்கணும், கடைப்பிடிக்கணும். அதுக்கப்புறம் தாங்க மற்றவங்கள மாற்ற முடியும். உங்களே நீங்களே check பண்ணிக்கணும் அப்பப்போ. இன்றைக்கி சாப்பிட்டீங்களா, ஆ உங்கள் பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, நீங்கள் தான் கேட்கணும். வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்டாங்களா? நல்ல விஷயத்த பேசுங்க. மைண்டு சரியில்லை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, check பண்ணிக்கோங்க உங்களை. நீங்கள் தாங்க உங்களை எப்பயுமே ஆக்டிவாக check பண்ணி சரி பார்த்து ஹெல்த்து முத கொண்டு எல்லாத்தையும் பத்திரமா வச்சு பாதுகாத்துக்கணும். ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு செக்குன்ற ஒரு சரி பார்க்குன்றது எல்லாத்துலேயுமே அடங்கிடும். ஒரு ஏரோநாட்டிக், அதாவது ஒரு ஏரோப்ளேன் பைலட், அந்த பைலட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க எல்லாத்தையும் check பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கானான்ட்டு. திடீர்னு வானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு முன்கூட்டியே அறியணும். எல்லாமே check பண்ணி தான் நம்ம பார்க்கணும், நம்மளை நம்மளை சரி பார்க்கணும். ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறோன்னா கூட டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதுனால நம்ம ஆவணங்கள் நம்மளுடைய சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்கோமா பார்க்கணும், check பண்ணணும். உங்களை நீங்கள் சரி பார்த்துக்குங்க. எல்லா விஷயத்துக்கும் check சரி பார்க்குன்ற அந்த வேர்டு இருக்கு இல்லையா, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். லைஃபாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த சரி பார்க்குன்றது அடை எல்லாமே அடங்கிடும். ஸோ அதனால் தயவு செய்து உங்கள் லைஃப்பை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்னா நீங்களே உங்களை சரி பார்த்துக்கணும். எப்படி எந்த வழியில் போனால் நம்ம சக்ஸஸ் ஆகணும், அதை பற்றி யோசிங்க, பாசிட்டிவாக இருக்கும். சி லேட்டர். உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா like பண்ணி share பண்ணி subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் video போடுறது. சி லேட்டர். உங்கள் சுகன்யா.